அவன் படமாக பொறித்திருக்கிறான். அதனால் வந்து அந்த சேந்தன் திண்ணன் காலத்து காலகட்டத்தில் அங்கு இயற்கையான பாறைகளை வெட்டி எடுத்து ஒரு அந்த ஆற்றை திருப்பி விட்டு அந்த பகுதிக்கு வளம் வளம் சேர்த்திருக்கிறார்கள், பாசன வசதி செய்திருக்கிறார்கள். அதனால் அந்த தடுப்பணைக்கு வயது இரண்டாயிரம் ஆண்டு ஆகிறது. நற்றிணை, குறுந்தொகை போன்ற சங்கத்தமிழ் நூல்களில் காவிரிக்கரை ஆற்காட்டின் தலைவன் அரிசி, அவன் மகன் சேந்தன் ஆகியோர் பற்றியும் ஆற்காட்டு வளம், காவிரி வளம் ஆகியவை பற்றியும் விரித்துரைக்கப்பட்டுள்ளன. குறுந்தொகையில் பரணரின் பாடலும், நற்றிணையில் நக்கண்ணையாரின் பாடலும், தேவனார் பாடலும் இதற்கு சான்றுகளாய் விளங்குகின்றன. அடிசியின் மகன் சேந்தன் வெளியிட்ட அவன் பெயர் பொறிக்கப்பட்ட காசுகளில் மலைமுகடுகளுக்கிடையே ஓடி வரும் அந்த காவிரி பேராறு காட்டப்பெற்று பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். வல்லத்து மதிலரணும் நீரரணும் காலவல்லத்தில் அழிந்துவிட்ட போதும் சங்ககால மதிலரண் எச்சமாக பொப்பண்ண கோட்டையும் கச்சிறையின் காட்சியாக வெண்ணாற்றின் தடுப்பணையும் திகழ்வது சங்ககால தமிழர்தம் திறம் காட்டி நிற்கின்றன என்று கூறி நான் இதுவரை படித்த அந்த இடங்களை காட்சியாக உங்களுக்கு அந்த திரை மூலம் காட்ட வருகிறேன். இப்ப நீங்க பாக்குறதுல ஒரு குளம் வந்து தெரியுது, அது புதுக்கோட்டை என்று எழுதப்பட்டிருக்கும். அந்த நேர் கிழக்க பாத்தீங்கன்னா ஒரு சிறு வட்டப்பகுதி தெரியும். நேர் கிழக்க அந்த பக்கம் அந்த எட்ஜில் பாத்தீங்கன்னா ஒரு வட்டம் தெரியும். அதுதான் பொப்பண்ண கோட்டை. அது வந்து விண்கலத்திலிருந்து எடுக்கப்பட்ட படத்தில் உள்ள காட்சி. அந்த சிறு வட்டமாக தெரிகின்ற அந்த பகுதியை இப்ப பார்ப்போம். இங்க பாருங்க, அங்க அந்த ஒரு நீண்ட சாலை ஒண்ணு தெரியுது. அங்க மேல ஒரு வட்டம் தெரியுது. அந்த வட்டத்துக்குள் மறுபடியும் ரெண்டு சிறு வட்டங்கள் தெரியும். அந்த வட்ட பகுதி தான் அது. அந்த வட்ட பெருவட்ட பகுதி பல நூறு ஏக்கர் பரப்பளவு உள்ள ஒரு பகுதி. அதை சுத்தி அந்த மண்கோட்டை தான் தெரியுது. அந்த மண்கோட்டையின் மீது நிறைய மரங்கள் முளைத்திருக்கிறதுனால பசுமையாக தெரிகிறது. அதை மறுபடியும் பாருங்க, இது அந்த விண்கலத்திலிருந்து எடுக்கப்பட்ட படம். அந்த வட்டம், அந்த வட்டத்தில் வந்து அந்த மண் கோட்டை, அந்த கோட்டையினுடைய கீழே அகலம் வந்து ஐம்பது அடி, உயரம் வந்து முப்பது அடி. இப்ப இருக்க மண்கோட்டை. அந்த முப்பது அடி மண்கோட்டைக்கு மேல செங்கல்லாலாகிய மதிலரண் இருந்திருக்கு, சங்ககால மதிலரண் இருந்திருக்கு. அதை தான் காலப்போக்கில் புதுக்கோட்டை மக்கள் வீடுகள் கட்டுவதற்கும் புதுக்கோட்டை கோட்டை கொத்தளங்கள் கட்டுவதற்கும் இந்த கற்களை வண்டி வண்டியாக எடுத்து சென்று முழுவதையும் பயன்படுத்தி விட்டார்கள். இப்ப போனோம்னா நம் அந்த செங்கற்கோட்டையினுடைய அடித்தளம் மட்டும் தெரியுது, அதையும் நான் காமிக்கிறேன். இப்ப பாருங்க, அதே அந்த கோட்டையினுடைய இன்னொரு கோணத்தில் எடுக்கப்பட்ட படம். இது இன்னொரு கோணத்தில் எடுக்கப்பட்ட படம். அதே தான், அதே கோட்டை நேர் மேலே இருந்து அந்த கோட்டைக்கு நேர் மேலாக அந்த விண்கலம் செல்லும் போது எடுக்கப்பட்ட படம். அந்த உள்ளுக்குள்ள சரீர ரெண்டு வட்டம் வந்து ஒண்ணு வந்து நீர், ஒரு நீர்நிலை இருக்கு அதுக்குள்ள, இன்னொன்னு என்னன்னு தெரியல. இப்ப மிகுந்த காடுகள் இருக்கு. இந்த பகுதி முழுவதுமே ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியாவா இருக்கு. புதுக்கோட்டையிலிருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டருக்குள்ள இருக்கிறதுனால அது மக்கள் வாடு வாடுகிற பகுதியாக அது மாறாத பட்சத்தினால்தான் இன்றளவு அந்த கோட்டை சிதையாமல் இருக்கு. அதோடு இல்லாம அந்த கோட்டையினுடைய நாலு பக்கங்களையும் ரெண்டு முனீஸ்வரன், கிழக்கு ஒரு முனீஸ்வரன் கோயில், மேற்கு ஒரு முனீஸ்வரன் கோயில், வடக்கே காளி கோயில், தெற்கே ஐயனார் கோயில். அதனால அது வந்து எல்லை தெய்வங்களாக இருக்கு. அந்த எல்லை தெய்வங்களையும் மக்கள் வந்து நிறைய கதையை சொல்லி, புராண கதைகளையும் இவர்கள் கற்பனையாக சொன்ன பல கதைகளை சொல்லி பயமுறுத்தி வச்சிருக்காங்க, யாரையுமே அங்க போகாம. ரெண்டாவது, இப்ப போனா என்ன சொல்றாங்க, இந்த கோட்டையில இருக்க ஒரு கல்லை எடுத்துட்டு போனா கூட அவனுக்கு தீங்கு விளைவிக்கும்னு எல்லாம் கதை சொல்லி அதை பயமுறுத்தப்பட்ட பகுதியாக இருக்கிறதுனால மக்கள் யாரும் இன்னதை ஆக்கிரமிக்காம இருக்கிறாங்க. இல்லைன்னா நேரம் எல்லாம் பிளாட் போட்டு நம்ம ஆளுங்க வித்திருப்பான். ஆனா இது யாரும் போக முடியல. ரெண்டாவது, அது ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியாவா இருக்கு, வனத்துறையினுடைய பகுதியாக பாதுகாக்கப்பட்ட இடமா இருக்கிறதுனால இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப மற்ற இப்ப வல்லம் கோட்டை நான் சொன்னேன், இந்த வல்லம் கோட்டை வந்து நீள்வட்ட வடிவில் இருக்கிற கோட்டை. ஆனா இன்னைக்கு போய் பார்த்தோம்னா இந்த நீள்வட்டத்துல ஒரு கால் பகுதி வட்டம் அகழி மட்டும்தான் இருக்கு. மீதி முக்கால் பகுதியையும் மக்கள் அந்த அகழியை நிரப்பி மண் கொண்டு நிரப்பி நிரப்பி பலருடைய சொந்த நிலங்களாக ஆக்கிரமித்து விட்டார்கள். அதனால இப்ப மிகச்சிறந்த வல்லம் கோட்டை இன்னைக்கு அழிஞ்சு போச்சு. ஆனா இன்னைக்கு சங்க நம்ம சங்க காலத்து கோட்டை ஒண்ணு அழியாம அந்த தடம் மதில் நேரம் அழிந்தால் கூட கீழே இருக்கக்கூடிய அந்த மண்ணால் ஆகிய கோட்டை பகுதி அப்படியே இருக்கக்கூடிய ஒரு பகுதி. மற்றும் சில இடங்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தடயங்கள் தான் தெரியுது. இது ஒண்ணுதான் முழு தடயம் அப்படியே இருக்கு. அது உள்ளுக்குள்ள இருக்க ஒரு பகுதியில நீர்நிலை இருக்கு. இந்த வட்ட பகுதியில என்ன இருந்ததுன்னு தெரியல. ஆனா உள்ளுக்குள்ள போ உள்ளுக்குள்ள போய் போனோம்னா நிறைய நமக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமை அந்த காலகட்டத்திலிருந்து கருப்பு சிவப்பு வண்ண பிளாக் அண்ட் ரெட் வேர்ஸ்ன்னு சொல்றோமே அந்த பானை ஓடுகள் நிறைய கிடைக்குது. வண்டி வண்டியா அள்ளலாம், அவ்வளவு பானை ஓடுகள் அந்த கோட்டையின் உள்ளும் கோட்டைக்கு இப்ப வெளிப்பக்கம் வந்து கிடக்க இருக்குது. இது அந்த ம அந்த கோ அந்த மேல ஏறின அந்த ஐம்பது அடி அகல மண் பகுதியில அந்த மண் கோட்டையின் மேல் பகுதியில செங்கற்தாளம் அப்படியே தெரியுது. செங்கற்கோட்டை இருந்தது. இதுவும் பாருங்க, இந்த தெரியுது. அந்த ஒரு இடத்துல பா வடிவில இருக்கும். அந்த சில கோட்டைகள்ல வந்து அந்த கொத்தளம் அமைக்கும் போது அங்கங்க ஒரு சின்ன சின்ன ப்ரொஜெக்ஷன்ஸ் இருக்கும், முன்னோக்கி நின்று இருக்கும். அது மாதிரி உள்ள பகுதிகள்லாம் அப்படியே இருக்கு. இது அந்த கோட்டை மீது நிறைய மரம் செடிகள் வளர்ந்துட்டு அதுல அதுல இருக்க செங்கற்கள் பாருங்க, அந்த கோட்டை மீது கிடக்கக்கூடிய செங்கற்கள். இப்ப ஒரு பக்கம் மண் கோட்டை, இந்த பக்கம் இப்ப அந்த மூன்று பேர் நிக்கிறது வந்து அகழி. அந்த அகழிக்குள்ளதான் அந்த மூன்று பேர் நிக்கிறது. இந்த பக்கம் அகழியோட கரை இருக்கு. இதே மாதிரி இந்த கோட்டை முழு வட்டமும் அந்த அகழி இருக்கு. அதே அகழி பாருங்க, இன்னொரு தூரத்திலிருந்து எடுக்கப்பட்ட படம். அந்த மண்கோட்டையினுடைய மற்றொரு தோற்றம். அங்க இருக்க கற்கள், அது கீழையும் கற்க வெளிப்பக்கமும் கற்கள், உள்ளேயும் கற்கள் இருக்கு. அதாவது கட்டுமானங்கள் இருந்து கட்டடங்கள் இருந்ததற்கான கட்டுமான அடித்தளங்கள் தெரியுது.
இதெல்லாம் அங்க இருக்க கற்கள் தான். இது அந்த செங்கற்கள், ஒரு ரெண்டு செங்கற்கள் புதைந்திருக்கு. அந்த அளவை காட்டுவதற்காக ஒரு சின்ன பேனா அதுல வச்சிருக்கோம். இதுவும் இந்த கல் அளவும் பூம்புகார்ல கிடைத்திருக்க கற்கள் எல்லாம் ஒரே வகையா இருக்கு, அளவுல கூட ஒரே மாதிரி இருக்கு அந்த செங்கல். இது அந்த பக்கத்துல கலசமங்கலம் என்று அந்த கோட்டையின் வெளிப்புறத்தே இருக்கிற ஒரு கிரா இடம் இருக்கு, அதுக்கு கலசமங்கலம் பேரு. தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு ஈம சின்னங்கள் வேற எங்க அவ்வளவு அதிகமா இருக்கும்னு நம்ம நினைக்க முடியாது, பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா முன்னூறு நானூறு ஈம சின்னங்களுக்கு மேல அந்த பெருங்கற் சின்னங்கள் வட்ட வடிவில் இருக்கும். அங்கங்கே நடுவுல கற்பதுக்கை என்று பெயர். சங்க இலக்கியத்துல இதை கற்பதுக்கை என்று கூறுவார்கள். அதாவது இறந்த வீரனுடைய அந்த இடத்துல எல்லாரும் போய் ஒவ்வொரு கல்லை எடுத்து பார்ப்பாங்க. அதை சுற்றிலும் கற்கள் அப்படியே குவியலா இருக்கும். இது கற்பதுக்கை என்று இலக்கியத்துல குறிப்பிடப்படுகின்றது. அவ்வாறு கற்பதுக்கைகளும் அந்த பகுதியில நிறைய இருக்கு. ஆனா தமிழ்நாட்டிலேயே தொல்பொருள் தொல் சின்ன தொல்பொருள் சின்னங்கள் நிறைய இருக்கக்கூடிய மாவட்டம் புதுக்கோட்டை தான். மற்ற எந்த மாவட்டத்திலையும் இந்த அளவு நம்ம பார்க்க முடியாது. அங்க கிடைத்த பானை ஓடுகள் பாருங்க, பல்வேறு காலகட்ட, அதாவது கிட்டத்தட்ட கிபி பதினைஞ்சாம் நூற்றாண்டு வரை இருக்குது. தமி Tamil பல்கலைக்கழகத்தினுடைய தொல்லியல் துறையினர் கூட இதை பத்தி ஆய்வு செய்தார்கள். அவர்கள் சொன்ன டேட் படி தான் இதை பிரிச்சு வச்சிருக்கிறது. அந்த க அந்த பெருங்கற் சின்னத்துல ஒரு பெருங்கற் சின்னத்துல அந்த சுத்தி அந்த வட்டமாக இருக்கக்கூடிய கற்கள் நிறைய. அந்த பகுதி முழுவதும் எங்க திரும்பினாலும் பெருங்கற் சின்னங்கள் தான். இதுதான் அந்த வெண்ணாற்றின் குறுக்கே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கீழே பூரா கருங்கல் தரை. தஞ்சை மாவட்டத்துல கருங்கல் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா வெண்ணாட்டுல இந்த பகுதியில மட்டும்தான் கருங்கல் பாறைகள். கீழே வந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு வெறும் பாறையிலே தான் வெண்ணாறு ஓடுது. அந்த இடத்துல மலை முகடுகள் இருந்திருக்கு. அந்த மலை முகடுகளை எல்லாம் உடைச்சி அந்த கற்களையே பயன்படுத்தி இந்த தடுப்பணை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த ரெண்டு பக்கமும் ரெண்டு கால்வாய்கள் வெட்டி இருக்கிறார்கள். அந்த கால்வாய் தான் இன்று வரை அந்த பகுதியை வளமுடைய ஆற்காட்டு கூற்றத்தை வளமுடையதாக்குகிறது. இந்த ரெண்டு கரையில் இருக்கிற கால்வாய் தான். இது அந்த ப பக்கத்துல வர கால்வாய், தென்கரை வடகரையில இருக்கிற கால்வாய். இது தென்கரையில இருக்கிற கால்வாய். அந்த கால்வாயை பின்னாடி நாயக்க அரசர்கள் காலத்துல புதுப்பிச்சிருக்காங்க. விஸ்வநாத நாயக்கர், மதுரை ஆண்ட விஸ்வநாத நாயக்கர் காலத்துல புதுப்பிச்சிருக்காங்க. அந்த கால்வாய்.